வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையானதை வந்து நான் ஒரு கால் டம்ளர் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, மூணு வந்து பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் எட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது என்னது ஜீரா, அது கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். இதெல்லாம் போட்டுட்டு கால் டம்ளர் பருப்பு எடுத்து அப்புறம் வந்து ஒரு ஆறு விசில் நல்லா வேக விட்டுட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மத்து போட்டு நல்லா கடையுங்க. இப்போ நம்ம வந்து குழம்ப தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடான பண்ணி கடுகு அந்த ஜீரா போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து அப்புறம் குழம்பு அதில் ஊற்றுனாங்கன்னா ஒரு வாசனை வரும் பாருங்கள், கூமாப்பட்டிக்கே வாசனை அந்த வாசனை போகும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொதிச்ச பின்னாடி குழம்பு இறக்கிடணும், இல்லைன்னா அடியில் தீஞ்சிடும். அவ்வளோதாங்க, கொதி வந்துடுச்சு. இப்போது நம்ம இறங்கி ச நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சூப்பராக இருக்குது.